நரம்பின் அடிப்படை அலகு நியூரான்.
நரம்பின் அடிப்படை அலகு நியூரான்.
ஒருமுனை நியூரான்கள் வளர்க்கருவின் ஆரம்ப நிலையில் மட்டும் காணப்படும், முதிர் உயிரிகளில் காணப்படாது.
ஒருமுனை நியூரான்கள் வளர்கருவின் ஆரம்ப நிலையில் மட்டும் காணப்படும், முதிர் உயிரிகளில் காணப்படாது.
இருமுனை நியூரான்கள் கண்ணின் விழித்திரையிலும் நாசித்துளையிலும் உள்ள ஆல்ஃபாக்டரி எபித்தீலியத்தில் காணப்படும்.
இருமுனை நியூரான்கள் கண்ணின் விழித்திரையிலும் நாசித்துளையிலும் உள்ள ஆல்பாக்டரி எபித்தீலியத்தில் காணப்படும்.
பலமுனை நியூரான்கள் மூளையின் புறப்பரப்பான பெருமூளையில் காணப்படும்.
பலமுனை நியூரான்கள் மூளையின் புறப்பரப்பான பெருமூளையில் காணப்படும்.
நரம்பு தூண்டல்களை கடத்தும் வேதிப்பொருள் அசிட்டைல் கொலைன்.
நரம்பு தூண்டல்களை கடத்தும் வேதிப்பொருள் அசிட்டைல் கொலைன்.
மனித நரம்பு மண்டலம் மூன்றாக பிரிக்கப்பட்டுள்ளது.
மனித நரம்பு மண்டலம் மூன்றாக பிரிக்கப்பட்டுள்ளது.
சென்ட்ரல் Nervous system எனும் மைய நரம்பு மண்டலம் தகவல்களை பரிசீலித்து செயல்படுத்தும் கட்டுப்பாட்டு மையமாக செயல்படுகிறது.
சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் மைய நரம்பு மண்டலம் தகவல்களை பரிசீலித்து செயல்படுத்தும் கட்டுப்பாட்டு மையமாக செயல்படுகிறது.
மூளை மற்றும் தண்டுவடம் உள்ளடக்கியது.
மூளை தண்டுவடம் உள்ளடக்கியது.
இரண்டு,
இரண்டு.
பெரிஃபரல் Nervous system எனும் புற அமைவு நரம்பு மண்டலம் மூளை மற்றும் தண்டுவடத்திலிருந்து உடலின் பிற பகுதிகளை இணைக்கும் நரம்புகளை உள்ளடக்கியது.
பெரிஃபரல் நர்வஸ் சிஸ்டம் எனும் புற அமைவு நரம்பு மண்டலம் மூளை மற்றும் தண்டுவடத்திலிருந்து உடலின் பிற பகுதிகளை இணைக்கும் நரம்புகளை உள்ளடக்கியது.
இவற்றில் பனிரெண்டு கபால இணை நரம்புகள் உருவாகின்றன.
இவற்றில் பனிரெண்டு கபால இணை நரம்புகள் உருவாகின்றன.
தண்டுவடத்தில் முப்பத்தி ஓரு இணை நரம்புகள் உருவாகின்றன.
தண்டுவடத்தில் முப்பத்தி ஓரு இணை நரம்புகள் உருவாகின்றன.
மூன்று, அட்டாமிக் Nervous system எனும் தானியங்கு நரம்பு மண்டலம் பரிவு நரம்புகளையும் எதிர்பரிவு நரம்புகளையும் கொண்டது.
அட்டாமிக் நர்வஸ் சிஸ்டம் தானியங்கு நரம்பு மண்டலம் பரிவு நரம்புகளையும் எதிர்பரிவு நரம்புகளையும் கொண்டது.
மனித மூளை என்பது உடலின் அனைத்து செயல்பாடுகளையும் கட்டுப்படுத்தும் மையமாக உள்ளது.
மனித மூளை என்பது உடலின் அனைத்து செயல்பாடுகளையும் கட்டுப்படுத்தும் மையமாக உள்ளது.
மெனிஞ்சஸ் என்ற உறையினால் பாதுகாக்கப்படுகிறது.
மெனிஞ்சஸ் என்ற உறையினால் பாதுகாக்கப்படுகிறது.
வெளிப்புற தடிமனான உறை டியூரா மேட்டர் எனவும், நடுப்புறம் மென்மையான சிலந்தி வலை போன்ற உறை கொண்ட அரக்னாய்டு உறை.
தடிமனான டியூராமேட்டர் எனவும் நடுப்புறம் மென்மையான சிலந்தி வலை போன்ற உறை கொண்ட அரக்னாய்டு உறை.
இவை அதிர்வு தாங்கியாக செயல்படுகிறது.
இவை அதிர்வு தாங்கியாக செயல்படுகிறது.
உட்புறம் மெல்லிய உறை பயாமேட்டர் ஆகும்.
உட்புறம் மெல்லிய உறை பயாமேட்டர் ஆகும்.
இவை அதிகமான இரத்த நாளங்களாகும்.
அதிகமான இரத்த நாளங்களாகும்.
மனித மூளை மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது.
மனித மூளை மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது.
ஒன்று, முன்மூளை அல்லது புரோசன்செஃபலான், பெருமூளை டயன்செஃபலான் என்பவைகளால் ஆனவை.
ஒன்று, முன்மூளை அல்லது புரோசன்செஃபலான், பெருமூளை டயன்செஃபலான் என்பவைகளால் ஆனவை.
டயன்செஃபலான் மேற்புறம் தலாமஸும் கீழ்ப்புறம் ஹைப்போதலாமஸும் கொண்டவை.
டயன்செஃபலான் மேற்புறம் தலாமஸும் கீழ்ப்புறம் ஹைப்போதலாமஸும் கொண்டவை.
பெருமூளை புறணியின் பெரும் பகுதியாகும்.
பெருமூளை பெரும் பகுதியாகும்.
இவை நீள்வட்டத்தில் வலது இடது என இரண்டு பிரிவுகளாக ஆழமான பிளவு மூலம் பிரிக்கப்படுகிறது.
இவை நீள்வட்டத்தில் வலது இடது என பிரிவுகளாக ஆழமான பிளவு பிரிக்கப்படுகிறது.
இது நடுப்பிளவு எனப்படும்.
இது நடுப்பிளவு எனப்படும்.
செரிப்ரல் ஹெமிஸ்பியர் பெருமூளை அரைக்கோளங்களாகும்.
செரிப்ரல் ஹெமிஸ்பியர் அரைக்கோளங்களாகும்.
மூளையின் அடிப்பகுதியில் கார்பஸ் கலோசம் எனும் அடர்த்தியான நரம்பு கற்றையால் இணைக்கப்பட்டுள்ளது.
மூளையின் அடிப்பகுதியில் கார்பஸ் கலோசம் அடர்த்தியான நரம்பு கற்றையால் இணைக்கப்பட்டுள்ளது.
பெருமூளையின் புறணியின் மேடான பகுதிக்கு கைரஸ் எனவும் பள்ளமான பகுதிக்கு சல்கஸ் எனவும் அழைப்பதுண்டு.
பெருமூளையின் மேடான பகுதிக்கு கைரஸ் பள்ளமான பகுதிக்கு சல்கஸ் எனவும் அழைப்பதுண்டு.
பெருமூளையின் பணிகள் நுண்ணறிவு திறன், கற்பனை திறன், மன உறுதி, சிந்தித்தல் ஆகும்.
பெருமூளையின் பணிகள் நுண்ணறிவு திறன், கற்பனை திறன், மன உறுதி, சிந்தித்தல் ஆகும்.
தலாமஸின் பணி உணர்வு மற்றும் இயக்கத் தூண்டல்களை கடத்தும் மையமாக உள்ளது.
தலாமஸின் பணி உணர்வு மற்றும் இயக்க தூண்டல்களை கடத்தும் மையமாக உள்ளது.
ஹைப்போதலாமஸ் உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்தும் மையமாக செயல்படுகிறது.
ஹைப்போதலாமஸ் உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்தும் மையமாக செயல்படுகிறது.
அது மட்டுமின்றி நரம்பு மண்டலத்திற்கும் நாளமில்லா சுரப்பி மண்டலத்திற்கும் இடையே முக்கிய இணைப்பு பாலமாக செயல்படுகிறது.
அது மட்டுமின்றி நரம்பு மண்டலத்திற்கும் நாளமில்லா சுரப்பி மண்டலத்திற்கும் இடையே முக்கிய இணைப்பு பாலமாக செயல்படுகிறது.
இரண்டு, நடுமூளை அல்லது மீசன்செஃபலான் தலாமஸிற்கும் பின்மூளைக்கும் இடையில் அமைந்துள்ளது.
இரண்டு. நடுமூளை அல்லது மீசன்செபலான் தலாமஸிற்கும் பின்மூளைக்கும் இடையில் அமைந்துள்ளது.
நடுமூளையின் பின்புறத்தில் நான்கு கோள வடிவிலான பகுதிகள் உள்ளன.
நடுமூளையின் பின்புறத்தில் நான்கு கோள வடிவிலான பகுதிகள் உள்ளன.
இவை கார்போரா குவாட்ரிஜெமினா என அழைக்கப்படும்.
இவை கார்போரா குவாட்ரிஜெமினா என அழைக்கப்படும்.
இவை பார்வை மற்றும் கேட்டல் அனிச்சை செயல்களை கட்டுப்படுத்துகிறது.
பார்வை மற்றும் கேட்டல் அனிச்சை செயல்களை கட்டுப்படுத்துகிறது.
மூன்று.
மூன்று.
பின்மூளை ராம்பன்செஃபலான் சிறுமூளை, பான்ஸ், முகுளம் ஆகிய மூன்று பகுதிகளை உள்ளடக்கியது.
பின்மூளை ராம்பன்செபலான் சிறுமூளை, பான்ஸ், முகுளம் ஆகிய மூன்று பகுதிகளை உள்ளடக்கியது.
சிறுமூளை உடல் சமநிலை, தசைகளின் தன்னிச்சையான செயல்களை கட்டுப்படுத்துகிறது.
சிறுமூளை உடல் சமநிலை, தசைகளின் தன்னிச்சையான செயல்களை கட்டுப்படுத்துகிறது.
பான்ஸ் பெருமூளையில் இருந்து செய்திகளை சிறுமூளைக்கு கடத்துகிறது.
பான்ஸ் பெருமூளையிலிருந்து செய்திகளை சிறுமூளைக்கு கடத்துகிறது.
சுவாசம் மற்றும் உறக்க விழிப்பு சுழற்சிகளை கட்டுப்படுத்துகிறது.
சுவாசம் மற்றும் உறக்க விழிப்பு சுழற்சிகளை கட்டுப்படுத்துகிறது.
மூளையின் கீழ்ப்பகுதியான முகுளம் தண்டுவடத்தையும் மூளையின் பிற பகுதிகளையும் இணைக்கிறது.
மூளையின் கீழ்ப்பகுதியான தண்டுவடத்தையும் பிற பகுதிகளையும் இணைக்கிறது.
இதய துடிப்பு, சுவாசம் மற்றும் செரித்தலை கட்டுப்படுத்தும் மையமாக செயல்படுகிறது.
இதய துடிப்பு, சுவாசம் மற்றும் செரித்தலை கட்டுப்படுத்தும் மையமாக செயல்படுகிறது.
இ இ ஜி எலக்ட்ரோ என்செஃபலோகிராஃபி என்பது மூளையில் உண்டாக்கக்கூடிய மின் அதிர்வுகளை பதிவு செய்யும் கருவியாகும்.
இ இ ஜி எலக்ட்ரோ என்செபலோகிராபி என்பது மூளையில் உண்டாக்கக்கூடிய மின் அதிர்வுகளை பதிவு செய்யும் கருவியாகும்.
தண்டுவடம் முதுகெலும்பின் உள்ளே முள்ளெலும்பு தொடரின் நரம்பு குழலுக்குள் அமைந்துள்ளது.
தண்டுவடம் முதுகெலும்பின் உள்ளே முள்ளெலும்பு தொடரின் நரம்பு குழலுக்குள் அமைந்துள்ளது.
இது உடலின் அனிச்சை செயல்களை கட்டுப்படுத்துகிறது.
இது உடலின் அனிச்சை செயல்களை கட்டுப்படுத்துகிறது.
மூளையானது சிறப்பு திரவத்தினுள் மிதந்த நிலையில் காணப்படுகிறது.
மூளையானது சிறப்பு திரவத்தினுள் மிதந்த நிலையில் காணப்படுகிறது.
மூளையின் வென்ட்ரிக்கலில் உள்ள கோராய்டு பிளக்ஸின் சுரப்பு செல்களில் மூளை தண்டுவட திரவம் சுரக்கிறது.
மூளையின் வென்ட்ரிக்கிளில் உள்ள கோராய்டு பிளக்ஸஸ் சுரப்பு செல்களில் மூளை தண்டுவட திரவம் சுரக்கிறது.
மூளை தண்டுவட திரவம் அதிர்விலிருந்து பாதுகாக்கிறது, ஊட்டத்தை அளிக்கும் பணியை மேற்கொள்கிறது.
மூளை தண்டுவட திரவம் அதிர்விலிருந்து பாதுகாக்கிறது, ஊட்டத்தை அளிக்கும் பணியை மேற்கொள்கிறது.
மூளையில் உருவாகும் கழிவுகளை சேகரித்து வெளியேற்றும் பணியினை மேற்கொள்கிறது.
மூளையில் உருவாகும் கழிவுகளை சேகரித்து வெளியேற்றும் பணியினை மேற்கொள்கிறது.
மூளைப்பெட்டகத்தில் உள்ள நிலையான அழுத்தத்தை பராமரிக்கிறது.
மூளைப்பெட்டகத்தில் நிலையான அழுத்தத்தை பராமரிக்கிறது.
அனிச்சை செயல் என்பது உணர் உறுப்புகளின் தூண்டுதல்களினால் நம் இச்சைக்கு உட்படாமல் மற்றும் நம்மை அறியாமல் நடைபெறும் நிகழ்ச்சியே அனிச்சை செயலாகும்.
அனிச்சை செயல் என்பது உணர்வு தூண்டுதல்களினால் நம் இச்சைக்கு உட்படாமல் நம்மை அறியாமல் நடைபெறும் நிகழ்ச்சி அனிச்சை செயலாகும்.
எடுத்துக்காட்டு, தூசி விழும்போது கண்களை மூடிக்கொள்ளுதல்.
எடுத்துக்காட்டு, தூசி விழும்போது கண்களை மூடிக்கொள்ளுதல்.